கர்த்தருடைய பரிசுத்த நாம மகிமைப்படுவதாக. கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நாம் தியானிக்கும்படியாக எடுத்துக்கொள்வோம் சங்கீதம் அதிகாரம் தொண்ணூத்தி ஏழு வசனம் பதினொன்று. நீதிமானுக்கான வெளிச்சமும் செம்மையான இருதயத்தாருக்காக மகிழ்ச்சியும் விதைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நீதிமானுக்காக வெளிச்சமும் செம்மையான இருதயத்தாருக்காக மகிழ்ச்சியும் விதைக்கப்பட்ட ஒன்றாயிருக்கிறது. அது விதைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அது விதைக்கப்பட்ட விதை எப்படி அது மண்ணுக்கு அடியில இருக்கிறதோ, மண்ணுக்கு அடியில அது யாருமே காணக்கூடாத ஒரு மறைவான இடத்துல இருக்கிறதோ, அப்படிதான் இந்த சுச்சுவேஷன்ல, அதாவது தற்காலத்துல இப்பொழுது நாம் நீதிமான்களா இருந்தாலும் செம்மையான இருதயத்தாரா இருந்தாலும் நமக்கு மகிழ்ச்சியும் நம்முடைய வாழ்க்கையில வெளிச்சமும் இல்லை அப்படின்னு நம்ம நினைத்து கொண்டிருந்தா, கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை என்ன? உனக்கான வெளிச்சமும் உனக்கான மகிழ்ச்சியும் விதைக்கப்பட்ட ஒன்றாய் இருக்கிறது. விதைக்கப்பட்ட விதை ஒரு நாள் கண்டிப்பா என்ன ஆகும்? அந்த மண்ணை தாண்டி வெளியில வரும். அப்படி வெளியில வரும் பொழுது அந்த விதை முளைத்து பயிராகும் பொழுது அந்த பயிர் எப்படி எல்லா ஜனங்களுக்கும் அது காணப்படுகிறதோ, அது காணும் காணக்கூடிய நிலவரத்துல காணப்படுகிறதோ, அப்படியே நமக்கான வெளிச்சமும் நமக்கான மகிழ்ச்சியும் ஒரு நாள்ல வெளியில எல்லாரும் பார்க்கக்கூடியதான ஒரு நிலவரத்துல அது வரும் என்று கர்த்தருடைய வசனம் நமக்கு சொல்லுகிறது. இப்ப கர்த்தருடைய வசனம் பாருங்க, எந்த அளவுக்கு அது நம்மை தைரியம் ஊட்டுகிறதா இருக்கிறது. அப்ப நம்முடைய வாழ்க்கையில யாராவது இங்க இதை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள், நான் நல்லதுதான் செய்யறேன், நான் நீதிமானா தான் இருக்கிறேன், நான் மற்றவர்களுக்கு நன்மையை தான் செய்யறேன், என்னோட இருதயம் செம்மையானதா தான் இருக்குது, நான் எல்லா காரியங்களும் தேவனுக்கு பிரியமா நடந்து கொள்றதுக்கு தான் நான் பிரயாசப்படுறேன், தேவனுக்கு பிரியமா இருக்கிறதுக்கு தான் நான் விரும்புறேன், மனுஷ ஜனங்கள் எல்லா ஜனங்களுக்கும் நான் நன்மைகளை தான் செய்யறேன், ஆனாலும் என்னுடைய வாழ்க்கையில வெளிச்சம் இல்லை, நான் இருளில நடக்கிறது போல இருக்கிறது, ஆனாலும் என்னுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி இல்லை, என்னோட வாழ்க்கையில சந்தோஷம் இல்லை, அப்படி யாராவது நினைத்து கொண்டிருப்பீர்களானா கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு சொல்லுகிறது. என்ன சொல்லுகிறது? உங்களுக்கான மகிழ்ச்சியும் உங்களுக்கான வெளிச்சமும் விதைக்கப்பட்டிருக்கிறது, இப்போ விதைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு நாள் கண்டிப்பாக அந்த முளைத்து வெளியிலே வரும். அப்போ உங்களுக்கான வெளிச்சம் கண்டிப்பாக ஒரு நாள்ல உதிக்கும், உங்களுக்கான மகிழ்ச்சி கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில அது கொடுக்கப்படும். அப்படியாக கர்த்தருக்கு காத்திருந்து நாம் இந்த காரியத்துல, அதாவது நாம் நீதிமான்களா இருக்கும் பொழுது, நாம் செம்மையான இருதயம் உள்ளவர்களா இருக்கும் பொழுது, இப்போ நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் இருந்தாலும், இப்போ நம்முடைய வாழ்க்கையில ஆஹ் வெளிச்சம் இல்லைனாலும், இப்போ நாம் இருள நடந்தாலும், இப்போ நாம் சந்தோஷத்தை சந்தோஷம் இல்லாம கஷ்டத்தை அனுபவித்தாலும், ஒரு நாள் கண்டிப்பாக தேவன் நம்முடைய வாழ்க்கையில வெளிச்சத்தையும் மகிழ்ச்சியையும் அவர் கட்டளையிடுவார். அந்த கட்டளையிடுகிறதான நாள் சீக்கிரமாய் வரத்தான் போகிறது.
அப்படியாக கர்த்தர் நம் ஒவ்வொருவரும் இந்த விசுவாசம் உள்ளவர்களாக எனக்கான வெளிச்சமும் எனக்கான மகிழ்ச்சியையும் கர்த்தர் விதைத்திருக்கிறார். அது ஒரு நாள்ல கண்டிப்பா அது மண்ணை தாண்டி வெளியில வரும், அது முளைக்கும். அப்பொழுது எல்லாரும் என்னுடைய சந்தோஷத்தையும் நான் வெளிச்சத்தில் நடக்கிறதையும் கண்டு எல்லாரும் ஆச்சரியப்படத்தக்கதான விதத்துல கர்த்தர் நடத்துவார் என்கிறதான நம்பிக்கையோடு நாம் காணப்பட கர்த்தர் தாமே உதவி செய்வாராக. ஜெபிக்கலாமா? அன்புள்ள தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுக்கான மகிழ்ச்சியும் எங்களுக்கான சந்தோஷமும் எங்களுக்கான வெளிச்சமும் விதைக்கப்பட்ட ஒன்றாயிருக்கிறது. அது ஒரு நாளில் நிச்சயமாய் முளைத்து கர்த்தாவே எல்லாரும் அறிந்து கொள்ளத்தக்கதாக கர்த்தர் எங்களை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பீர். அப்படி கர்த்தர் எங்களை ஆசீர்வதிக்க போகிற உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.